ARRAM VALARTHA NAYAKI சேவை மையம் நடத்தும் ஸநாதந தர்ம விழிப்புணர்வு விஜய யாத்திரையின் முதல் சுற்று ஜூலை 5 அன்று நிறைவு பெற்றது. தமிழகத்தின் 78 பகுதிகளிலிருந்து யாத்திரையை துவக்கிய 12 ஆழ்வார்கள், 63 நாயன்மார்கள், 18 சித்தர்களின் திருவுருவங்கள் 2514 நிகழ்ச்சிகளில் பல லட்சம் பக்தர்களை கண்டு ஆசி வழங்கி ஆஷாட நவராத்திரியின் நிறைவு நாளான ஜூலை 5 அன்று நிறைவுற்றது. ARRAM VALARTHA NAYAKI சேவை மைய தொண்டர்களால் கோயில்கள் தோறும் விஜயம் செய்த ஆழ்வார்களின், நாயன்மார்களின், சித்தர்களின் திருவுருவங்கள் பல லட்சம் பக்தர் பெருமக்களுக்கு அருளாசி வழங்கினர். திருவுருவங்களை தாங்கி வர பேறு பெற்ற தொண்டர் பெருமக்களின் ஆனந்தம் எல்லை அற்றது. திருவுருவங்கள் விஜயம் செய்த ஒவ்வொரு கோவிலிலும் மிகப்பெரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. தங்களை தேடி வந்த ஆழ்வார்களையும் நாயன்மார்களையும் சித்தர்களையும் நாடி வந்த பக்த பெருமக்கள் பக்தியுடன் வணங்கி ஆர்வத்துடன் வழிபட்டனர். வரவேற்புடன் சனாதன தர்மத்தை பாதுகாக்கவும் அடுத்த தலைமுறைக்கு பகிர்ந்தளிக்கவும் சமய பெரியோர்கள் ஆற்றிய பெரும் சாதனைகளை பற்றி சொற்பொழிவுகளும் நிகழ்த்தப்பட்டன. பல்லாயிரம் ஆண்டுகளாக பல கோடி பெரியோர்களின் தியாகத்தாலும் வீரத்தாலும் பாதுகாத்து பகிர்ந்தளிக்கப்பட்ட சனாதன தர்மத்தை பின்பற்றி பாதுகாப்போம் என்று அனைவரும் உறுதி பூண்டனர்.
வாழ்நாள் முழுவதும் சனாதன தர்மத்தையே பின்பற்றுவேன்.
வாழ்நாள் முழுவதும் சனாதன தர்மத்தையே பின்பற்றுவேன்.
எனது குடும்பத்தினரையும் உறவினர்களையும் நண்பர்களையும் சனாதன தர்மத்தையே பின்பற்ற வைப்பேன்.
எனது குடும்பத்தினரையும் உறவினர்களையும் நண்பர்களையும் சனாதன தர்மத்தையே பின்பற்ற வைப்பேன்.
சனாதன தர்மத்திற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏற்படும் சவால்களை நான் முன்னின்று எதிர்கொள்வேன்.
சனாதன தர்மத்திற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏற்படும் சவால்களை நான் முன்னின்று எதிர்கொள்வேன்.
இதை எனது குலதெய்வம் சாட்சியாக உறுதியளிக்கிறேன்.
இதை எனது குலதெய்வம் சாட்சியாக உறுதியளிக்கிறேன்.
சனாதன தர்மத்திற்கு வெற்றி உண்டாகட்டும்.
சனாதன தர்மத்திற்கு வெற்றி உண்டாகட்டும்.
தமிழகத்தின் மற்ற பகுதிகளில் நிகழ்த்தப்பட்ட இந்த ஆன்மீக பேரெழுச்சியை சென்னை மாநகரின் பகுதிகள் வாரியாக புனரெழுப்ப ARRAM VALARTHA NAYAKI சேவை மைய தொண்டர்கள் பெரும் முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். ஜூலை மாதம் 25, 26, 27 வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தேதிகளில் நடக்க உள்ள இந்த சனாதன தர்ம விழிப்புணர்வு விஜய யாத்திரையின் வெற்றிக்காக இணைந்து பணியாற்றுவோம். ஜூலை 29 செவ்வாய் அன்று நடக்க உள்ள சனாதன தர்ம எழுச்சி மாநாட்டில் பங்கேற்று ஆன்மீக மறுமலர்ச்சிக்கு வித்தாக மாறுவோம்.
இணைந்து பணியாற்ற விரும்பும் ஆன்மீக ஆர்வலர்கள் 9444458888, அதாவது 9444458888 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். வணக்கம்.